இணைந்திருக்கின்றோம் இன்றைய வணக்கம் தமிழொலியிலே. அடுத்த பகுதி பத்திரிகைகள் பற்றிய செய்திகளை பார்க்க போகிறோம். இன்றைய பத்திரிகைகளில் என்ன செய்திகள் வெளியாக இருக்கிறது என்பதை பார்க்கலாம். வலம்புரி, ஈழநாடு, உதயன் மற்றும் தினக்குரல் பத்திரிகைகள் எங்களுடைய கைவசம் இருக்கிறது. முதலிலே நாங்கள் ஈழநாடு பத்திரிகையுடைய முக்கிய பிரதான செய்திகளை இணைத்துக் கொள்ளலாம் இல்லையா கார்த்திகாயினி?
நிச்சயமாக அண்ணா. இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக வடக்கு கிழக்கு சபைகளில் தமிழ் கட்சிகளின் ஆட்சி, தமிழரசு காங்கிரஸ் கூட்டணி யாழ்ப்பாணத்தில் கூடி பேசின என்ற ஒரு புகைப்படம் தாங்கியவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. விரிவாக பார்க்கையில் ஆளும் கட்சி ஆட்சி அமைக்க இடமளிப்பதில்லை என்று முடிவு. வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் கட்சிகளை ஆட்சி அமைக்க வேண்டும். இந்த சபைகள் தேசிய மக்கள் சக்தியின் வசம் செல்வதற்கு அனுமதிக்க கூடாது. இவ்வாறு நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் கூடி பேசிய இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகியவை தீர்மானித்துள்ளன என்று கூறப்படுகிறது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளையும் பார்க்கலாம். தமிழின படுகொலை கொடூரம் மீள நிகழாமையை உறுதி செய்க அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர். தமிழின படுகொலையின் போது இடம்பெற்ற கொடூரங்கள் மீள நிகழாமையை உறுதி செய்ய வேண்டும் என்று அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் டொன் டேவிஸ் வலியுறுத்தியுள்ளார். முள்ளிவாய்க்கால் தமிழின அழிப்பின் பதினாறாவது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அத்துடன் இன்றும் என்றும் நாங்கள் ஈழத்தமிழர்கள் சமூகத்தி சமூகத்தினர், உயிர் பிழைத்தவர்கள், அவர்களுடைய குடும்பத்தவர்கள், தொடரும் ஒடுக்குமுறைகளை எதிர்கொண்டுள்ளவர்களுடன் ஐக்கியமாக இருக்கிறோம். இலங்கை அரசாங்கத்திடமிருந்து அவர்கள் தங்கள் துயரங்களுக்கு நீதியை கோரும் வேளை நாங்கள் தமிழ் மக்கள் குறித்தும் அவர்கள் அனுபவித்த விடயங்கள் குறித்தும் கவனம் செலுத்த வேண்டும். அனைவரின் உரிமைகளையும் கௌரவத்தையும் மதிக்கும் அமைதிக்கு தீர்வாக நாங்கள் பரப்புரை செய்ய வேண்டும். தமிழின படுகொலையின் போது இடம்பெற்ற அட்டூழியங்கள் மீள நிகழாமையை உறுதி செய்ய வேண்டும். நாங்கள் அனைவரும் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருப்போம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இது அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் தெரிவித்த விடயமாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து உப்பள தொழிலாளரின் போராட்டத்திற்கு தடை. ஆனையிறவு உப்பள தொழிலாளர்களின் போராட்டத்திற்கு நீதிமன்றம் தடை உத்தரவை போலீசார் பெற்றுள்ளனர். இதைத் தொடர்ந்து போராட்டம் நடைபெறும் இடத்தில் பெருமளவிலான போலீசாரும் நேற்றைய தினம் குவிக்கப்பட்டிருந்தனர். எமது நியாயமான போராட்டத்தை நிர்வாகம் அடக்குவதற்கு முயற்சிப்பது வேதனை தருகிறது என்று உப்பள தொழிலாளர்கள் இதன் போது வேதனை தெரிவித்துள்ளனர் என்பதுடன் ஆனையிறவு உற்பத்தி உற்பத்தியாளருக்கும் உப்பை இங்கேயே பொதியிட வேண்டும். அம்பாந்தோட்டை, புத்தளம், மன்னாருக்கு கட்டி உப்பாக கொண்டு செல்லக்கூடாது. தொழிலாளர்களுக்கு தினமும் வேலை வழங்க வேண்டும். தொழிலாளர்களை தரக்குறைவாக நடத்துவதை நிறுத்த வேண்டும். உப்பள முகாமையாளரை மாற்றம் செய்ய வேண்டும். தொழிலாளர் தொழிற்சங்கத்தை இயக்க விட வேண்டும்.
ரஜசோல்ட் என்ற பெயர் ஆனையுறவு உப்பு என்று மாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த புதன்கிழமை முதல் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. முன்னிலை வகிக்கும் கட்சிக்கே உள்ளூராட்சியில் ஆட்சி உரிமை, தமிழ் முஸ்லிம் கட்சிகளுடன் இணக்கம் எட்டப்படாததாக சுமந்திரன் அறிவிப்பு. வடக்கு கிழக்கில் உள்ளூராட்சி சபைகளில் முன்னிலை வகிக்கும் கட்சிக்கு தவிசாளர் பதவியை வழங்குவது என்றும் ஆதரவளிக்கும் கட்சிக்கு உபதவிசாளர் பதவியை வழங்குவது எனவும் தமிழ் தேசிய கட்சிகள் முஸ்லிம் கட்சிகளுடன் இணக்கம் எட்டப்பட்டுள்ளது என்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியுடன், சிறார்களிடையே நோய் தாக்கம் அதிகரிப்பு, சிறுவர்களிடையே இன்ஃபுளுன்சா, டெங்கு, சிக்குன்குனியா ஆகியவற்றின் தாக்கம் அதிகரித்து வருகிறது என்று சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இன்ஃபுளுன்சா நோய் தாக்கமே சிறாரிடையே மிக அதிகமாக உள்ளது. விடுமுறை நாட்களில் சிறுவர்கள் அதிகம் பயணம் செய்தமை, அதிக கொண்டாட்டங்களில் ஈடுபட்டமையே இதற்கு காரணம். இதன் போது மழை காலநிலையால் நுளம்பு பெருகியுள்ளது. இதனால் டெங்கு, சிக்குன்குனியா நோய் தாக்கமும் அதிகரித்து வருகிறது. டெங்கு, சிக்குன்குனியா தாக்கமுள்ள சிறாரை மாணவர்கள் கூடும் இடங்களுக்கு அனுப்ப வேண்டாம். நோய் அறிகுறியுடையவர்கள் உடனடியாக மருத்துவரை நாட வேண்டும் என்றும் சுகாதாரத்துறை பெற்றோருக்கு அறிவுறுத்தியுள்ளது என்று இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இலங்கையை பொறுப்பு கூறச் செய்யும் திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுங்கள், ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரிடம் மனித உரிமை கண்காணிப்பகம் கோரிக்கை. விரிவாக இந்த செய்தியை பார்க்கையில், இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் பணிமனையால் முன்னெடுக்கப்படும் பொறுப்புக்கூறல் செயல் திட்டம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் கூட்டத்தொடரில் மீள புதுப்பிக்கப்பட வேண்டும். இசைப்பிரியா போன்ற பெண்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் தாய்மார் உள்ளடங்கலாக பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கான நீதியை நிலைநாட்டுவதற்கு அந்த செயல் திட்டம் தொடர வேண்டியது மிக அவசியம் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. நாட்டில் மூன்று தசாப்த காலமாக நீடித்த போர் முடிவுக்கு கொண்டு வர பதினாறாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு அந்த அமைப்பு வெளியிட்ட அறிக்கையிலேயே மேற்கண்டவாறு கூறப்பட்டது. மேலும் விரிவாக இந்த செய்தியின் தொடர்ச்சியாக, இலங்கை அரசாங்கத்தால் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினர் தோற்கடிக்கப்பட்டு இலங்கையில் இருபத்தி ஆறு வருட காலம் நிலவிய யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு பதினெட்டாம் திகதியுடன், அதாவது நாளையுடன் பதினாறு வருடங்கள் பூர்த்தி அடைகின்றன. ஆனால் யுத்தம் முடிவுக்கு வந்து நீண்ட காலம் கடந்திருக்கின்ற போதிலும் பாதிக்கப்பட்ட தமிழ் பெண்களின் நீதிக்கான போராட்டம் இன்னமும் தொடர்கிறது. யுத்தத்தில் ஈடுபட்ட இருதரப்பினரும் எண்ணிலடங்கா மீறல்களில் ஈடுபட்டனர். யுத்தத்தின் இறுதி வாரங்களில் அரச படையினரால் பிடிக்கப்பட்ட விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த பெண் போராளிகள், தமிழ் பெண்கள் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டனர். இராணுவத்தினர் அதனை தமக்கான யுத்த வெற்றி கேடயங்களாக கருதி புகைப்படங்கள் எடுத்தும் ஒளி ஒளிப்பதிவு செய்தும் வைத்திருந்தனர். அவற்றில் கொல்லப்படுவதற்கு முன்னர் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருந்த கூடும் என கருதக்கூடிய வகையில் சடலம் கண்டறியப்பட்ட விடுதலை புலிகள் இயக்கத்தின் செய்தி வாசிப்பாளர் இசைப்பிரியாவின் புகைப்படமும் உள்ளடங்குகிறது. இவ்வாறு அரச அனுசரணையுடன் தமிழர்களுக்கு எதிராக பாலியல் அத்துமீறல்கள் நிகழ்த்தப்பட்டன. யுத்தத்தின் பின்னர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த தமிழ் பெண்கள் மற்றும் ஆண்கள் பலர் பாதுகாப்பு படையினரால் பாலியல் ரீதியான சித்திரவதைகளுக்கும் உள்ளாக்கப்பட்டனர். இருப்பினும் இலங்கையில் ஆட்சி பீடமேறிய அரசாங்கங்கள் பாலியல் ரீதியான வன்முறைகளிலும் சட்டவிரோத படுகொலைகள், சித்திரவதைகள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்படல் உள்ளிட்ட மிக மோசமான மனித உரிமை மீறல்களிலும் ஈடுபட்டனர். இதற்கு படையினர் பொறுப்பு கூறச் செய்வதற்கு தவறி இருக்கின்றனர். இதேவேளை யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் இராணுவமயமாக்கல் நடவடிக்கைகள் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த முன்னாள் பெண் போராளிகள் மீண்டும் பாலியல் அத்துமீறல்களுக்கு உள்ளாக்கப்படக்கூடிய அச்சுறுத்தல்கள் தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. உண்மையையும் சர்வதேச நீதியையும் கோரி பல வருட காலமாக தொடர் போராட்டத்தில் ஈட்டு வரும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் தாய்மார் மற்றும் மனைவிமார் உள்ளிட்ட பெண்கள் அச்சுறுத்தல்களுக்கும் மீறல்களுக்கும் பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களுக்கும் முகம் கொடுத்து வருகின்றனர். இலங்கையில் குற்றவாளிகள் தண்டனைகளில் இருந்து விடுபடும் போக்கு தொடர்வதன் காரணமாக பாதிக்கப்பட்ட தமிழர்கள் உள்ளக நீதி பொறிமுறையில் நம்பிக்கை இழந்திருப்பதுடன் அந்த நீதியை வேறு இடங்களில் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இதே போன்று சர்வதேச குற்றங்களில் ஈடுபட்ட இலங்கையை விசாரணைக்குட்படுத்துவதற்கு சகல வடிவங்களிலுமான நீதி அதிகார வரம்பு எல்லையை பயன்படுத்த வேண்டியது அவசியம் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். இவ்வாறானது ஒரு பின்னணியில் குற்றமிழைத்தோருக்கு எதிராக வழக்கு தொடர்வதற்கும் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதற்கும் வாய்ப்பளிக்கக்கூடிய ஆதாரங்களை திரட்டுகின்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் அலுவலகத்தின் இலங்கை பொறுப்புக்கூறல் செயல் திட்டம் மாத்திரமே தற்போது எஞ்சியிருக்கின்ற ஒரே ஒரு வழியாகும். இந்த செயல் திட்டம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவிருக்கும் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடரில் புதுப்பிக்கப்படுவதுடன் அதனை இலங்கை அரசாங்கம் ஆதரிக்க வேண்டும். இசைப்பிரியா போன்ற பெண்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் தாய்மார்கள் உள்ளடங்கலாக பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கான நீதியை நிலைநாட்டுவதற்கு அந்த செயல் திட்டம் தொடர வேண்டியது மிக அவசியமாக உள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கிருமி தாக்கத்தால் குழந்தை மரணம் என்ற ஒரு செய்தி. நுரையீரலில் ஏற்பட்ட கிருமி தாக்கத்தால் இரண்டு மாத குழந்தை உயிரிழந்துள்ளது. நீர்வேலி தெற்கைச் சேர்ந்த தருண் பிரதீஷ் என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்து உள்ளது என்று ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியான உட்பக்க செய்திகளுக்குள் இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டுவதை ஏற்க முடியாது, இந்திய சட்டத்தரணி சிவஞான சம்பந்தம். இந்திய கடற்தொழிலாளர் இலங்கை கடற்பரப்பில் நுழைந்து கடல் வளங்களை சூறையாடுவது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். இலங்கை கடற்தொழிலாளர்கள் நிம்மதியாக வாழ நிரந்தர ஏற்பாடுகள் அவசியம் என்று தெரிவித்துள்ளார். இந்தியாவின் காந்திய சமதர்ம இயக்கத்தின் அரசியல் ஆலோசகர் மற்றும் சட்டத்தரணி சிவஞான சம்பந்தம் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
வடமராட்சி கிழக்கு இளைஞர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், புதுமுக மாணவர்களுக்கான திசைமுகப்படுத்தல் நிகழ்வு யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கை மற்றும் வணிக பீடத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள புதுமுக மாணவர்களுக்கான திசைமுகப்படுத்தல் நிகழ்வு நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்றது என்று அந்த நிகழ்வின் புகைப்படங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து மடத்தடியில் முன்னணியினரால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஈழத்தின் பிரபல நர்த்தகி ரங்கா காலமானார் என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பத்து மாணவர்களின் மறியல் நீடிப்பு என்ற ஒரு செய்தி. பகிடிவதை காரணமாக சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கைதான பத்து மாணவர்களின் விளக்குமறியல் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுக்கப்பட்ட போதே பலாங்கொடை நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சங்கானையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், முள்ளிவாய்க்கால் அவலத்தை நினைவு கூர்ந்து வவுனியாவில் நேற்று கஞ்சி வழங்கப்பட்டது என்ற ஒரு செய்தி, பருத்தித்துறை முனை கடற்கரையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இனப்படுகொலையை மறப்பது இனவாதத்தின் வெளிப்பாடுதான், ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. இனப்படுகொலை இல்லை என்பது இனவாதத்தின் வெளிப்பாடே என்று பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார் என்ற ஒரு செய்தியோடு, இளம் தாய் குத்தி கொலை. மாத்தளை உக்குவல உடங்கமுவ பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் இளம் தாய் ஒருவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளதாக கந்தேனுவர போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்திருந்தனர். உக்குவல உடங்கமுவ பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய ஒரு பிள்ளையின் தாய் ஒருவரே கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருந்தனர். சந்தேக நபர் தொடர்பில் இதுவரை எந்த தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை. உயிரிழந்த தாயின் சடலம் மாத்தளை பொது வைத்தியசாலையின் பிரதேச பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்திருந்தனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கூரிய ஆயுதத்தால் தாக்க முயன்ற நபர் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு. தடை செய்யப்பட்ட மதுபானங்கள் தொடர்பான முறைப்பாடை அடுத்து தெலிகட போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஹினிமெல்ஹா ஹினிமெல்லஹாக பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றில் திடீர் சுற்றி வளைப்பிற்கு சென்ற போலீசார் அங்கிருந்த நபர் ஒருவரை நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்க முயன்றுள்ளார். அதனால் குறித்த நபர் மீது போலீஸ் அதிகாரி ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
மோசமான காலநிலையால் உப்பின் உற்பத்தி வீழ்ச்சி. மழையுடன் கூடிய தொடர்ச்சியான மோசமான வானிலை காரணமாக இந்த ஆண்டு ஒரு கனசதுர உப்பை கூட உற்பத்தி செய்ய முடியவில்லை என்று லங்கா உப்பு நிறுவனத்தின் தலைவர் டி நந்தனதிலக தெரிவித்துள்ளார். இந்த பாதகமான வானிலை அம்பாந்தோட்டையை மட்டுமல்ல, அலிமங்கட உட்பட அனைத்து உப்பு உற்பத்தி இடங்களையும் பாதித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. உப்பின் விலை ஏழு மாதங்களில் நானூறு ரூபாயாக உயர்ந்துள்ளது. விமல் வீரவன்ச காட்டம் என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கொட்டாஞ்சேனை மாணவி விவகாரம் விசாரணைக்கு அழைத்தது வராத அதிபரும் ஆசிரியரும். கொழும்பு கொட்டாஞ்சேனையில் சிறுமியொருவர் உயிர் மாய்த்து கொண்ட சம்பவம் தொடர்பான விசாரணையின் அறிக்கையை வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு போலீஸ் மற்றும் கல்விசார் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது. பம்பலப்பிட்டி மற்றும் கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகள் மற்றும் குறித்த மாணவி கல்வி கற்ற பாடசாலை அமைந்துள்ள கல்வி வலய அதிகாரிகளிடம் இந்த அறிக்கைகள் கோரப்பட்டிருப்பதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பேச்சாளர் நிகால் சந்திரஸ்ரீ தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுவிக்கப்பட்டிருந்த போதும் சம்பவத்துடன் தொடர்புடைய பம்பலப்பிட்டியில் அமைந்துள்ள மகளிர் பாடசாலையின் அதிபரும் உயிர் மாய்த்து கொண்ட மாணவியை துஷ்பிரயோகித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியரும் கலந்து கொண்டிருக்கவில்லை. அவர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்காமைக்கான காரணம் தொடர்பாக அவர்களிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்ப தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மனித உரிமை ஆணைக்குழுவின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார் என்ற ஒரு செய்தி இங்கே காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து போதைப் பொருள் கடத்தல் மூவருக்கு மரண தண்டனை. ஹெரோயின் வைத்திருந்தமை மற்றும் அதனை கடத்தியமை போன்ற குற்றச்சாட்டுக்காக குற்றம் நிரூபிக்கப்பட்ட மூன்று நபர்களுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று மரண தண்டனை விதித்தது. இவர்கள் மூவரும் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பேருவளையை சுற்றியுள்ள கடற்பரப்பில் பல நாள் மீன்பிடி கப்பலில் நூற்றி எழுபத்தி ஒன்பது கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கடத்தலின் போது கைது செய்யப்பட்டனர். இதற்கிடையில் இந்த சம்பவம் தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டிருந்த மேலும் ஐந்து பிரதிவாதிகளை விடுதலை செய்து கொழும்பு மேல் நீதிமன்றம் நீதிபதி ஆதித்ய படபெந்திகே உத்தரவிட்டார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் இலங்கை வரலாற்றில் முதல் பெண் பரீட்சை ஆணையாளர் என்று அவருடைய புகைப்படம் தாங்கிய செய்தி. இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பெண் பரீட்சை ஆணையாளர் நாயமாக நியமிக்கப்பட்டுள்ளார். A K S Indika Kumari Liyanage நேற்று முன்தினம் நாட்டின் பதினோராவது பரீட்சை ஆணையாளர் நாயமாக அதிகாரபூர்வமாக கடமைகளை பொறுப்பேற்றார் என்ற செய்தியுடன் கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக மின் தாக்கி ஒருவர் பலி.
ஹல்நேவு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் நெகம்பகா பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி எட்டு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. பதினோரு பஸ்கள் சிக்கின என்ற ஒரு செய்தி விரிவாக பார்க்கையில் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீர வீரசூரியவின் உத்தரவின் பேரில் நீண்ட தூர சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பஸ்களை பரிசோதிக்கும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஹட்டனில் இருந்து நீண்ட தூரம் சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் பஸ்கள் ஹினிகத்தேனை போலீசாரால் திடீர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. ஹட்டன் ஹண்டி பிரதான வீதியில் உள்ள ஹினிகத்தேனையின் அம்பகமுவ பகுதியில் நீண்ட தூர சேவை பஸ்களின் பரிசோதனைகள் நடைபெற்றது. இந்த நடவடிக்கையின் போது பயணிகளுக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் குறைபாடுகளுடன் இயக்கப்பட்ட ஐந்து இலங்கை போக்குவரத்து சபை பஸ்கள், ஆறு தனியார் பஸ்கள் உட்பட பதினோரு சாரதிகள் மீது ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. ரூபாய் இருநூற்றி பத்து மில்லியன் பெறுமதியான தங்கத்துடன் இரண்டு பேர் கைது என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் காணி சுவீகரிக்க வனவள திணைக்களம் முயற்சியா, எல்லை கற்கள் போடும் வேலை திட்டம் நிறுத்தம் என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவு வாரம் வெருகலில் நேற்று அனுஷ்டிப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், திருகோணமலையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வீட்டு திட்ட பயனாளிகளுடன் அரசு அதிபர் கலந்துரையாடல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி திருகோணமலை மாவட்டம் தம்பலகாமம் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பகுதியில் அமைக்கப்படவுள்ள வீட்டு திட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுடன் திருகோணமலை மாவட்ட அரசு அதிபர் ஹேமந்தகுமார கலந்துரையாடினார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உலக செய்திகள் பக்கத்தில் பாகிஸ்தான் அணு உலைகளில் கதிர்வீச்சு கசிவு இல்லை, சர்வதேச அணுசக்தி அமைப்பு உறுதி. பாகிஸ்தானில் உள்ள எந்த ஒரு அணு உலையிலும் உணையிலிருந்தும் கதிர்வீச்சு கசிவு இல்லை என்று சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு உறுதிபட தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அமெரிக்காவிடமிருந்து துருக்கிக்கு ஏவுகணை விற்பனைக்கு ஒப்புதல் என்ற ஒரு செய்தியும், காசாவில் ஐம்பத்தி மூவாயிரம் பேர் பலி. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே காசாவில் நீடித்து வரும் போரில் இதுவரை ஐம்பத்தி மூவாயிரம் பேர் பலியாகினர். இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் இடம்பெற்று வரும் இந்த போரில் இதுவரை ஐம்பத்தி மூவாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். காசாவில் சமீப நாட்களாக போர் மேலும் தீவிரமடைந்து வருகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
மெக்சிகோவில் விபத்து, இருபத்தொரு பேர் உயிரிழந்துள்ளனர் என்ற ஒரு செய்தியும், எல்லையில் பதற்றத்தை தணிக்க இந்திய பாகிஸ்தான் சம்ம சம்மதம் என்ற செய்திகளும் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ள செய்திகளாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இறுதிப்பக்க செய்திகளுக்குள் தமிழர்களின் சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலான தீர்வுக்கு ஆதரவு அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் ஹெர்ப் ஹொனோவா தெரிவிப்பு என்றொரு செய்தி. தமிழின படுகொலை பிரான்ஸ் அங்கீகரிக்க வேண்டும் சி வி விக்னேஸ்வரன் கோரிக்கை என்றொரு செய்தியும், கொட்டாஞ்சேனை சிறுமி மரணம் கல்வி நிலைய உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை நடவடிக்கை எடுக்க இடமில்லை என்ற செய்திகளும் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தி, தமிழ் மக்களுக்கான நீதியை நிலைநாட்ட பொறுப்புக்கூறல் தொடர்வது அவசியம், மனித உரிமை கண்காணிப்பகம். தமிழ் மக்களுக்கான நீதியை நிலைநாட்ட பொறுப்புக்கூறல் செயற்திட்டம் தொடர வேண்டியது அவசியம் என மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது என்று இன்றைய பிரதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இலங்கையின் மூன்று தசாப்த கால யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு நாளைய தினத்துடன் பதினாறு வருடங்கள் பூர்த்தியாகும் நிலையில் அதனை முன்னிட்டு மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயங்கள் கூறப்பட்டிருக்கிறது. இலங்கை அரசாங்கத்தினால் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினர் தோற்கடிக்கப்பட்டு நாட்டில் இருபத்தாறு வருட காலம் நிலவிய யுத்தம் முடிவு கொண்டு வரப்பட்டு நாளைய தினத்துடன் பதினாறு வருடங்கள் பூர்த்தியடைகின்றன. ஆனால் யுத்தம் முடிவுக்கு வந்து நீண்ட காலம் கடந்திருக்கின்ற போதிலும் பாதிக்கப்பட்ட தமிழ் பெண்களின் நீதிக்கான போராட்டம் இன்னமும் தொடர்கிறது. யுத்தத்தில் ஈடுபட்ட இரு தரப்பினரும் எண்ணிலடங்கா மீறல்களில் ஈடுபட்டனர். யுத்தத்தின் இறுதி நேரங்களில் அரச படையினரால் பிடிக்கப்பட்ட விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த பெண் போராளிகள் மற்றும் தமிழ் பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டனர். இராணுவத்தினர் அதனை தமக்கான யுத்த வெற்றி கேடயங்களாக கருதி புகைப்படங்கள் எடுத்தும் ஒளிப்பதிவு செய்தும் வைத்திருந்தனர். அவற்றில் கொல்லப்படுவதற்கு முன்னர் பாலியல் வன்முணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கக்கூடும் என கருதக்கூடிய வகையில் சடலம் கண்டறியப்பட்ட விடுதலை புலிகள் இயக்கத்தின் செய்தி வாசிப்பாளர் இசைப்பிரியாவின் புகைப்படமும் உள்ளடங்குகிறது. இவ்வாறு அரசு அனுசரணையுடன் தமிழர்களுக்கு எதிராக பாலியல் அத்துமீறல்கள் நிகழ்த்தப்பட்டன. யுத்தத்தின் பின்னர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த தமிழ் பெண்கள் மற்றும் ஆண்கள் பலர் பாதுகாப்பு படையினரால் பாலியல் ரீதியான சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டனர். இருப்பினும் இலங்கையில் ஆட்சி பீடமறிய அரசாங்கங்கள் பாலியல் ரீதியான வன்முறைகளிலும் சட்டவிரோத படுகொலைகள், சித்திரவதைகள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்படல்கள் உள்ளிட்ட மிக மோசமான மனித உரிமை மீறல்களிலும் ஈடுபட பாதுகாப்பு படையினரை பொறுப்புக்கூற செய்வதற்கு தவறி இருக்கின்றன. அதாவது ஈடுபட்ட பாதுகாப்பு படையினரை பொறுப்பு கூற செய்வதற்கு தவறி இருக்கின்றன. அதேவேளை யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடகிழக்கு மாகாணங்களில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் இராணுவமயமாக்கல் நடவடிக்கைகள் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த முன்னாள் பெண் போராளிகள் மீண்டும் பாலியல் அத்துமீறல்களுக்கு உள்ளாக்கப்படக்கூடிய அச்சுறுத்தலை தோற்றுவித்துள்ளது. உண்மையையும் சர்வதேச நீதியையும் கோரி பல வருட காலமாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் தாய்மார் மற்றும் மனைவிமார் உள்ளிட்ட பெண்கள் அச்சுறுத்தல்களுக்கும் மீறல்களுக்கும் பாலியல் ரீதியிலான துன்புறுத்தல்களுக்கும் முகம் கொடுத்து வருகின்றனர்.
இலங்கையில் குற்றவாளிகள் தண்டனையிலிருந்து விடுபடும் போக்கு தொடர்வதன் காரணமாக பாதிக்கப்பட்ட தமிழர்கள் உள்ளக நீதி பொறிமுறையில் நம்பிக்கை இழந்திருப்பதுடன் அந்த நீதியை வேறு இடங்களில் எதிர்பார்க்க காத்திருக்கின்றனர். அதேபோன்று சர்வதேச குற்றங்களில் ஈடுபட்ட இலங்கையை விற்பனைக்கு உட்படுத்துவதற்கு, அதாவது ஈடுபட்ட இலங்கை விசாரணைக்கு உட்படுத்துவதற்கு சகல வடிவங்களிலும் நீதி அதிகார வரம்பெல்லையை பயன்படுத்த வேண்டியது அவசியம் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இவ்வாறான ஒரு பின்னணியில் குற்றமிழைத்தோருக்கு எதிராக வழக்கு தொடர்வதற்கும் பொறுப்பு குரலை உறுதிப்படுத்துவதற்கும் வாய்ப்பளிக்கக்கூடிய ஆதாரங்களை திரட்டுகின்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகம் அலுவலகத்தின் இலங்கை பொறுப்பு குரல் செயற்திட்டம் மாத்திரம் தற்போது எஞ்சியிருக்கின்ற ஒரே ஒரு வழியாகும். அச்செயற்திட்டம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கும் ஐநா மனித உரிமை பேரவை கூட்டத்தொடரிலே வந்து புதுப்பிக்கப்படுவதுடன் அதன் இலங்கை அரசாங்கம் ஆதரிக்க வேண்டும். இசைப்பிரியா போன்ற பெண்கள் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் தாய்மார் உள்ளடங்கலாக நீதியை நிலைநாட்டுவதற்கு அச்செயற்திட்டம் தொடர வேண்டியது மிக அவசியமாகும் என அவ்வறிக்கையில் வலியுறுத்தப்பட்டிருப்பதாக இன்றைய பிரதான செய்தி. பொய்களால் அனுர அரசு மக்களை ஏமாற்றியுள்ளது எதிர்க்கட்சித் தலைவர் என்கிற செய்தி. ஆனையிறவு உப்பளத்தில் தொழிலாளர்கள் கவனீர்ப்பு, போலீசார் குவிப்பு, போராட்டத்தை தடுக்க நீதிமன்ற உத்தரவு பெறப்பட்டதாக ஏற்கனவே பார்த்த செய்திகள் தான். சைத்தின் அழைப்பை ஏற்ற நாமல் எம்பி எதிர்க்கட்சித் தலைவரின் அழைப்பின் பேரில் இன்று நடைபெறும் கலந்துரையாடலில் கலந்து கொள்வதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. எதிர்க்கட்சிகள் நிறுவும் உள்ளூராட்சி சபைகளுக்கு நிதி ஒதுக்கீடு இல்லை, அமைச்சர் பிமல் சர்ச்சை என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. கோண்டாவில் குடும்ப பெண் சடலமாக மீட்பு. யாழ்ப்பாணம் கோண்டாவில் குடும்ப பெண் ஒருவர் நேற்று முன்தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதில் கோண்டாவில் பலாலி வீதியைச் சேர்ந்த சுப்பிரமணியம் நாகேஸ்வரி என்பவரே சடலமாக மீட்கப்பட்டவர் ஆவார். உயிரிழப்பு தொடர்பான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அவன் ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார் என்று அந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது யார்? தமிழ் கட்சி தலைவர்கள் தனித்தனியாக சந்திப்பு என்கிற ஒரு செய்தி. இனப்படுகொலையை மறுப்பது இனவாதத்தின் வெளிப்பாடு, ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. காணி சுவீகரிப்பு வர்த்தமானியை மீளப்பெறாவிட்டால் நாட்டை உலுக்குமான போராட்டம் முன்னெடுக்கப்படும். அதாவது காணி சுவீகரிப்பு வர்த்தமானியை மீளப்பெறவிட்டால் பெறாவிட்டால் நாட்டை உலுக்கும் அளவுக்கு போராட்டம் முன்னெடுக்கப்படும், எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு என்கிற செய்திகள் முன்பக்கத்திலே இன்றைய நாளிலே விளம்பரிலே காணப்படுகிறது. உள்பக்க செய்திகளுக்குள் செல்லலாம். உட்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது தமிழின படுகொலையை பிரான்ஸ் அங்கீகரிக்க வேண்டும், முன்னாள் எம்பி விக்னேஸ்வரன் கோரிக்கை என்கிற செய்தி. இலங்கையில் தமிழின படுகொலையை பிரான்ஸ் அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டும் என வலியுறுத்தப்படுவதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சீனா வீணா விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார் என்கிற செய்தி. தமிழின படுகொலை கொடூரங்கள் மீண்டும் இடம்பெறக்கூடாது, அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் கோரிக்கை. போதைப்பொருள் கடத்தல் மூவருக்கு மரண தண்டனை. தூரடங்களுக்கு பேருந்து சேவைகளின் போது குறைந்தபட்சம் மூன்று வருட அனுபவம் சாரதிக்கு இருக்க வேண்டும் என்கிற தலைப்பிலும் ஒரு செய்தி. வானிலக்கத்தடுகள் பற்றாக்குறையால் தாமதங்கள் என்கிற செய்திகளும் காணப்படுகிறது.
ஆசிய கோப்பைக்கான ஹாக்கி பங்கேற்குமா பாகிஸ்தான்? பன்னிரெண்டாவது ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் வரை ஏழாம் தேதி வரை பீகார் மாநிலம் ராஜ்கிரில் நடைபெற இருக்கின்றது. நெதர்லாந்து பெல்ஜியத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறும் உலகக்கோப்பை தகுதி போட்டியாளராக இருப்பதால் இது முக்கியத்துவம் பெறுகிறது என்றும், இந்தியா, ஜப்பான், தென்கொரியா, சீனா, மலேசியா, ஓமான், சீனா, தைபி ஆகிய அணிகளுடன் பாகிஸ்தான் இந்த போட்டியில் பங்கேற்பது வழக்கம். ஆனால் தற்போதைய சூழலில் பாகிஸ்தான் இந்த போட்டியில் பங்கு பங்கேற்குமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக அந்த செய்தி காணப்படுகிறது. ஐபிஎல் போட்டியிலிருந்து மொயின் அலி விலகல் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. கிராமிய அபிவிருத்திக்கு பங்களிப்பு வழங்குங்கள், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கு ஜனாதிபதி அறிவுறுத்துகின்ற செய்தி. மன்னார் சவுத் பாரில் கனியமணல் அகழ்வு குறித்த திடீர் கலந்துரையாடல் எதிர்ப்பு தெரிவித்த மக்கள் போன்ற செய்திகளும் காணப்படுகின்றது. பழங்களுடன் சென்ற ஹெப்ரக வாகனம் விபத்து ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் என்கிற செய்தி. புதிய மைல்கல்லை எட்டிய சூரிய மின் உற்பத்தி மின்சார சபை பெருமிதம் என்கிற செய்தி. இலங்கையிலிருந்து மின்னணு உற்பத்தி பொருட்கள் இறக்குமதி ஜப்பான் ஆர்வம். விளைச்சல் பெறும் காலங்களில் இறக்குமதிகளால் பாதிப்படையும் உள்ளூர் உற்பத்திகள் என்கிற செய்திகளும் காணப்படுகின்றது. முகாமைத்துவ புதுமுக மாணவர்களுக்கான திசை முகப்படுத்தல் நிகழ்வுகள் ஆரம்பம் என்கிற செய்தி. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக முகாமைத்துவப்பட புதுமுக மாணவர்களுக்கான திசைமுகப்படுத்தல் நிகழ்வுகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிகப்படுத்த தெரிவு செய்யப்பட்டுள்ள புதுமுக மாணவர்களுக்கான திசைமுகப்படுத்தல் நிகழ்வு நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிகப்படாதிபதி பேராசிரியர் கங்காதரன் தலைமையில் கலாசாலை வீதி திருநெல்வேலியில் அமைந்துள்ள முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிகப்பீட மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சர்பன் ராஜா பிரதம விருந்தினராக கலந்து கொண்டதாகவும் அந்த செய்தி. இலங்கையிலிருந்து மின்னணு உற்பத்தி பொருட்கள் இறக்குமதி என்கிற செய்திகளும் காணப்படுகிறது. யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் சீரணி நாகபூஷணி அம்பாள் ஆலய பூங்காவன திருவிழா நேற்று முன்தினம் பக்திபூர்வமாக இடம்பெற்ற போது எடுக்கப்பட்ட படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் காணப்படுகிறது. உலக செய்திகளை பார்த்தால் வெள்ளம்புரியிலே ஜெலன்ஸ்கியை சந்திக்க மறுத்த புடின். துருக்கியில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை வாலடிமிர் ஜெலன்ஸ்கியை நேருக்கு நேர் சந்திக்கும் சவாலை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நிராகரித்திருப்பதாக ஒரு செய்தி. போர் நிறுத்தத்தை தொடர இந்தியா பாகிஸ்தான் இணக்கம் என்கிற செய்தி. அணுசக்தி திட்டம் ஈரானுக்கு எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப். புர்ஜ் ஹலிபாவில் உழந்த அமெரிக்க கொடி என்கிற செய்தி. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் துபாய் வந்ததை முன்னிட்டு புர்ஜ் கலிபா கட்டிடத்தில் லேசர் ஒளியால் அமெரிக்க கொடி ஒளிபரப்பானது என்கிற செய்தி. நூற்று அறுபது விமானங்களுக்கு ஆர்டர் கொடுத்த கட்டார், இது ஒரு வரலாற்று சாதனை என்று அறிவித்த ட்ரம்ப் என்கிற செய்தியும் காணப்படுகிறது. அது உலக செய்திகள் பக்கத்திலே விளம்பரிலே இடம் பிடித்திருக்கிறது. இவைதான் இன்றைய பத்திரிகைகளிலே முக்கியமாக வெளியாக இருக்கக்கூடிய செய்திகள். அடுத்து நாங்கள் இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.